ஒண்ணு, அந்த அளவுன்றது அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவையும் மீறி நம்ம ஒரு மூலிகையை சாப்பிடும் போது அது கிட்னிலேயோ இல்லை லிவர்லேயோ பாதிப்பு உண்டாக்கி, இப்போ நம்ம நாட்டில் நம்மளோட ட்ரெடிஷ்னல் சயின்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதா, யோகா, சித்தா மெடிசன் இருக்கும்போது நம்ம அதை வந்து புறக்கணிக்க கூடாது. இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன்ல இந்த மாதிரியான விஷயங்கள் பொதுவா நடக்காது. இன்டகிரேட்டிவ் மெடிசன் கன்சல்டேஷனே நீங்க பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு forty five minutes to one hour இருக்கும்.
வணக்கம் டாக்டர். poongaatru YouTube channel சார்பாக இந்த உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு நன்றி. நீங்கள் வந்து இன்டகிரேட்டிவ் மெடிசனை வந்து சூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை எப்படி இதை சூஸ் பண்ணீங்க? இன்டகிரேட்டிவ் மெடிசனில் என்ன ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் உங்களை இதன்பால் ஈர்த்தது?
ஸோ integrated medicine அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாடர்ன் மெடிசன்னால கம்ப்ளீட்டாக அட்ரஸ் பண்ணாத விஷயங்களை நம்ம அதர் சிஸ்டம்ஸ்லேருந்து எப்படி நம்ம அதை இன்டகிரேட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்றது தான் அதோட அப்ரோச்சு. ஸோ அப்ரோச் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் மட்டும் இல்லாமல் வேற மற்ற மற்ற மருத்துவங்கள்ல மருத்துவ முறைகள்ல என்னென்ன இருக்கு அவங்களோட ஃபிலாசபியும் சேர்த்து அலோபதிக் மெடிசனோட சேர்ந்து கொடுக்கறது தான் integrative medicine.
Integrative medicine அப்படின்ற கான்செப்ட் வந்து உங்களுக்கு முதல் முறையாக நீங்கள் எப்போ அதை பற்றி ஃபேஸ் டு ஃபேஸ் எப்போ வந்தீங்க?
ஸோ இது பற்றின ஒரு பேசிக் ஐடியா வந்து என்னோட தந்தையார் எனக்கு கொடுத்துருந்தாங்க, மூலிகைமணி டாக்டர் கே வெங்கடேசன் அப்படின்றவங்க. அவங்க எங்களுக்கு ஒரு சித்தா மெடிசன் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால என்னுடைய அப்பா எப்பயுமே நீ வந்து அலோபதி மெடிசன் படிச்சுட்டு மாடர்ன் சயின்ஸ் எப்பவுமே வந்து உலகமே மருத்துவமே வந்து சயின்ஸை பேஸ் பண்ணி தான் இயங்குது. ஸோ மாடர்ன் சயின்ஸோடு சேர்த்து நம்ம ட்ரெடிஷ்னல் சயின்ஸ்லேயே நிறைய வேல்யூஸ் இருக்கு, நிறைய மருந்துகள் வைத்திய முறைகள் இருக்கு. அதனால மாடர்ன் மெடிசனோட சேர்ந்து ட்ரெடிஷ்னல் மெடிசனையும் சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்றது என்னோட அப்பாவோட ஒரு விஷனா இருந்தது. நைன்டீன் நைன்டி நைன்ல நான் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணி டூ தௌசண்ட் ஃபைவ்ல நான் அதை முடிச்சுட்டேன். அதை முடிச்ச அப்புறமா என்னோட தந்தையாரோட நான் ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷம் நான் ஜென்ரல் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். அந்த சமயம் தான் இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து வரிசையா நம்ம ஊர்ல வந்த chikungunya, dengue fever, swine flu இது எல்லாமே வரிசையா வரும்போது அலோபதிக் மெடிசன்ல நமக்கு ஓரளவுக்கு மேல அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியாம இருந்தது. அந்த சமயம் என்னுடைய தந்தையார் கவர்மெண்ட்டுக்குமே கூட
நிலவேம்பு குடிநீர் குடுக்கலாம்.
கொடுத்தா இந்த பிளேட்லெட் லெவல்ஸ் வந்து கம்மியாகாமவே பாத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு அதை பரிந்துரை செய்தோம்.
உங்கள் தந்தை அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற சித்த மருத்துவர். அவர் வந்து எப்படி உங்களை வந்து சித்த மருத்துவத்துக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லலையா?
ஆஹ் என்னோட தந்தையார் வந்து சித்தா மேல நிறைய பற்று இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப ப்ராட் மைண்டடா யோசிக்கக்கூடியவர். ஒரு பேஷண்ட்டுன்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவரால் முடியும், என்னால இந்த சித்த வைத்தியத்தால முடியும் அப்படின்னா அந்த வைத்திய முறை சொல்லுவாங்க. எப்போ முடியலையோ அப்ப ராங் ஹோப்ஸ் கொடுக்காம, இல்லைங்க இது அலோபதி நீங்க பாத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கரெக்டான கைடன்ஸ் கொடுக்கக்கூடியவர். அவர் ஒரு அந்த ப்ராட் மைண்ட் இருந்ததுனால அவரோட அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த கிரானிக் டிசீசஸ்லாம் நம்ம சித்த வைத்திய முறையில நல்லாவே சரியாகுது. பட் அக்யூட் ப்ராப்ளம்ஸ்க்கு எப்படி இருந்தாலும் மக்கள் இமீடியட்டா போக வேண்டியது அலோபதி தான். பட் இந்த கிரானிக் டிசீசஸ் கூட எப்படி சித்த மருந்துகள் கொடுக்கும் போது அது சரியாகுதுன்றதை பத்தி ஒரு கிளியரான ஒரு சயின்டிபிக் பேக்ரவுண்ட் நமக்கு இல்லாததுனால என்ன நீ கண்டிப்பா அலோபதி மருந்து தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஸோ that modern பே சயின்ஸோட பேசிஸை வந்து ட்ரெடிஷ்னல் சயின்ஸ்க்கு கொடுத்து இது கரெக்ட், இதை நம்ம செய்யறது மக்களுக்கு நல்லது, எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது, இல்லை மினிமல் சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் அந்த ரிஸ்க் பெனிஃபிட் ரேஷியோ நம்ம சொல்வோம். அதாவது ஒரு வைத்திய முறை நம்ம செய்யும் போது அதுல இருக்கிற பெனிஃபிட் அதிகமா இருக்கு, ரிஸ்க் கம்மியாக தான் இருக்குன்னும் போது அதை நம்ம வந்து அந்த புரிதல் நமக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசனுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. அதை மைண்ட்ல வச்சுதான் என்ன வந்து நீ அலோபதி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் என்னை எம்பிபிஎஸ்ல படிக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணி சேர்த்து விட்டார்.
அப்போ உங்கள் தந்தை வந்து இன்டகிரேட்டிவ் மெடிசனை பற்றி ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா இன்டகிரேட்டிவ் மெடிசன்ன்றது வந்து இப்போ புதுசா வந்த ஒரு டேர்மா இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்துல நிறைய பேர் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அதை ஃபார்மலா ஒரு மெடிக்கல் எஜுகேஷன்ல இது வரைக்கும் கொண்டு வராம இருந்தது. இப்போவுமே கூட கவர்மெண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து என்எம்சியில இன்டகிரேட்டிவ் மெடிசன் ரீசர்ச் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில இந்திய அளவுல பாத்தீங்கன்னா எய்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய All India Institute of Medical Science டெல்லியில இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்லையும், பெங்களூர்ல இருக்கக்கூடிய மணிப்பால் யூனிவர்சிட்டி, நிம்ஹான்ஸ், அதே மாதிரி கேரளால இருக்கக்கூடிய Amrita Institute of Integrative Medicine, இந்த மாதிரி பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்ல இன்டகிரேட்டிவ் மெடிசன்ன்ற அந்த பிரான்ச்சை வந்து உருவாக்கிட்டு வராங்க.
ஓகே, என்ன தான் இந்தியாவில் நம்ம உருவாக்குனாலும் இப்போ நம்ம மக்களோட எண்ணம் எப்படின்னா இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்ட் அப்படின்னா தான் அவங்க வந்து அதை ஏற்றுக்குவாங்க. ஸோ இது வந்து முழுக்க இந்தியாவிலேருந்து டெவலப் ஆகி வருதா?
இல்ல, கடந்த ஒரு இருபது முப்பது வருஷமா உலக அளவுல இந்த ஹெல்த் கேர் எந்த ட்ரெண்டை நோக்கி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே வெஸ்டர்ன் மெடிசன் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்லயும் யூகேலயும் என்ன ஃபாலோ பண்றாங்களோ கான்ஃபரன்சஸ்லயும் கன்சென்சஸ்லயும் எல்லாமே வெஸ்டர்ன் மெடிசன்ன்றது யூஎஸ் யூகேன் அப்படின்ற அந்த நாடுகள்ல இருந்து தான்.
நாம ஃபாலோ பண்றோம்.
ஸோ அந்த மாதிரி இந்த கடந்த இருபது முப்பது வருஷமா பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்கக்கூடிய Andrew Weil's Institute of Integrative மெடிசன்ன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனும் சொசைட்டி ஆஃப் இன்டகிரேட்டிவ் ஆன்காலஜி அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு கடந்த இருபத்தோரு வருஷமா இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசனை வந்து மக்களுக்கு எப்படி சேஃபாகவும் எஃபெக்டிவாகவும் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்றத பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க.
இன்டகிரேட்டிவ் மெடிசன் அப்படின்றத வந்து யார் முதல் முதலாக அதை வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்கு கொண்டுட்டு வந்து ஃபார்முலேட் பண்ணது?
ஸோ யூஎஸ்ல வந்து doctor Andrew Weil's Institute of Integrative Medicine அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷனை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் வந்து டாக்டர் ஆண்ட்ரூ வீல் அப்படின்றவர். இன்னைக்கும் அவர் அங்கே இருக்காரு. அவர் அந்த இன்ஸ்டிடியூஷன்ல integrated medicine வந்து டூ இயர்ஸ் கோர்ஸாக நடத்திட்டு வராரு. அவருமே ஒரு அலோபதி டாக்டர். அவர் தான் முதல் முதல்ல இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன்ன்ற கான்செப்டை வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல ஆரம்பிச்சாரு thirty years back.
So doctor Andrew Weil இந்த இந்த கான்செப்டை வந்து ஒரு டிஸ்கவர் பண்ணி அதை ஃபார்முலேட் பண்ணியிருக்காரு. இதை டெவலப் பண்ணதில் முக்கியமானவங்க யாருன்னு சொல்வீங்க?
ஸோ ஆண்ட்ரூ வீல் இன்ஸ்டிடியூஷன்லேயுமே வந்து இன்னிய இன்னைக்கு வரைக்கும் இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசனை ரொம்ப பெரிய அளவில் அந்த கான்செப்ட், அந்த அப்ரோச்சை வந்து பரப்பிட்டு வராங்க உலக அளவில். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இன்டகிரேட்டிவ் மெடிசன்ல டாக்டர் டேவிட் ராக்கல் அப்படின்னு ஒரு ஃபிசிஷியன் இருக்காரு யூஎஸ்ல. டாக்டர் டேவிட் ராக்கல் கிட்டத்தட்ட அஞ்சாவது எடிஷன் integrated medicine டெக்ஸ்ட் புக்கை ஒரு ஐம்பது அறுபது integrated medicine டாக்டர்ஸ் வச்சு அந்த டெக்ஸ்ட் புக்கை எழுதிட்டு வந்திருக்காரு.
டாக்டர் டேவிட் ராக்கில் அவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
நீங்க பாத்தீங்கன்னா டேவிட் ராக்கல் அவரோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல எம்பிபிஎஸ் எம்டி ஃபார்முலா ட்ரெயின் பண்ணி படிச்சாலும், இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுமே நம்ம ஊர்ல வந்து நம்ம ஒரு அலோபதி டாக்டர் கிட்ட நம்ம போகும்போது உங்களோட கன்சல்டேஷன் டைம் மிஞ்சி போனா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம், இல்ல மேக்சிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும். உங்களை வந்தாங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு எப்படியும் அந்த ஹால் ஃபுல்லாக நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த என்னதான் ஒரு டாக்டருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த அக்யூட் ப்ராப்ளம்ஸை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கான ம மருந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அதே மீறி ஒரு டாக்டருக்கு உங்களை பற்றி ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா அதை விட அதிகமான டைம் எடுக்கும். நம்மளோட பாப்புலேஷனுக்கும் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம ஒரு சராசரியாக ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தான் மேக்சிமமே செலவு பண்ண முடியும். அப்படின்னும் போது ஒரு பேஷண்ட்டை பற்றி இன் அண்ட் அவுட் நம்ம வந்து ஃபுல்லாகவே முழுமையாக ஒரு டாக்டர் தெரிஞ்சிருக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இந்த கன்சல்டேஷன் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குன்னும் போது பேஷண்ட்டுமே வந்து அந்த டயத்துக்குள்ள அவங்க சொல்லணும்னு நினைக்கிறத கூட நிறைய சமயம் மறந்துட்டு போயிடுவாங்க. இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன்ல இந்த மாதிரியான விஷயங்கள் பொதுவா நடக்காது. integrated medicine கன்சல்டேஷனே நீங்க பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு forty five minutes to one hour இருக்கும்.
ஸோ இதுக்கு டாக்டர் டேவிட் ராக்கல் ஏதாவது வந்து இப்போ ஸ்ட்ரக்சர் மாதிரி ஃபார்ம் பண்ணாருங்களா? அவரோட இன்டகிரேட்டிவ் மெடிசனோட ஃபார்மேட்டிவ்ல அவரோட பங்குகள் என்ன?
என்ன மாதிரியே அவரும் ஒரு ஜென்ரல் ப்ராக்டிஸ் பண்ணும் போது அவருக்கு என்ன ஃபீல் பண்ணாருன்னா, ஒரு பேஷண்ட்டை நம்ம முழுமையா அவங்களோட உணவு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அவங்க எப்போ தூங்குறாங்க, அவங்களோட மோஷன் ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு, அவங்க யூரினரி ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு, அவங்களுக்கு வேற என்ன தொந்தரவுகள் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிறது இல்லை. பொதுவா ஒரு கன்சல்டேஷன் போனா அஞ்சுல இருந்து பத்து பத்து நிமிஷம் இல்ல பதினஞ்சு நிமிஷம் இருக்கக்கூடிய ஒரு அலோபதி கன்சல்டேஷன்ல அதை ஃபுல்லா கொடுக்க முடியல. ஸோ பேஷண்ட்ஸ் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஒரு மிஸ்மேட்ச் நடக்குது. பேஷண்ட்டோட தேவையை அவங்களாலையும் தெளிவா சொல்ல முடியாத ஒரு நிலைமையிலையும், டாக்டர்ஸும் இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேல ஒரு பேஷண்ட்டுக்கு ஒதுக்க முடியாத நிலைமையில தான் இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன் அப்ரோச் அப்படின்றது வந்து வந்தது அந்த கான்செப்டே. ஸோ டாக்டர் டேவிட் ராக்கல் என்ன சொல்றாரு, ஒரு பேஷண்ட் அப்படின்னு வந்தாங்கன்னா, அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் டாக்டரும் பேஷண்ட்டும் மீட் பண்றாங்கன்னும் போது அவங்களோட ஒரு வாழ்க்கை முறை, அந்த வாழ்க்கை முறை எப்படி அவங்களோட ஆரோக்கியத்திலேயோ இல்லை அவங்களோட நோயிலையோ எந்த அளவுக்கு பங்களிப்பு இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு டாக்டர் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த டாக்டர் உங்களை உங்களோட உணவு முறை எப்படி இருக்கு, நீங்க டெய்லி என்னென்ன சாப்பிடுவீங்க, எத்தனை வாட்டி ஒரு வாரத்துக்கு வெளியே சாப்பிட்றீங்க, இல்லை உங்களோட மோஷன் ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு, உங்க தூக்கம் எப்படி இருக்கு, நீங்க என்ன எக்ஸசைஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களை கேட்குறாங்களோ அப்பதான் ஒரு முழுமையான உங்களோட, அதாவது not just treating the sickness, உங்களை ஹெல்த்தியா ஆக்கிறதுக்கு மோர் தென் that நமக்கு தேவைப்படுது. அதனால இந்த ஹோலிஸ்டிக் கன்சல்டேஷன் சொல்றது உண்டு. ஸோ டாக்டர் டேவிட் ராக்கல் அந்த ஹோலிஸ்டிக் கன்சல்டேஷன் அண்ட் அந்த இன்டகிரேட்டிவ் அப்ரோச்ல அந்த ஹோலிஸ்டிக் கன்சல்டேஷன்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சமா அவர் சொல்றார்.
ஸோ டாக்டர் டேவிட் ராக்கல் ஒரு ஒரு இன்டகிரேட்டிவ் அப்ரோச்சுக்கான ஒரு தேவையை வந்து உணர்ந்து அவர் வந்து லைக் மைண்டட் பீப்புள் எல்லாம் இப்போ புட் டுகெதர் பண்ணி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறாரு. பட் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் இருக்குங்களா?
கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அலோபதி தான் உல உலகத்திலேயே ரொம்ப பெருசு, மற்ற சிஸ்டம்லாம் வந்து சயின்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த டா இந்த மாதிரி இருக்கு யோசிக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்ட இருந்து நிறையவே எதிர்ப்பு டாக்டர் டேவிட் ராக்கலுக்கும் வந்தது. பட் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு அந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கிற மக்களுக்கு இதுல இருந்து ஒரு பலன் கிடைக்கிறதுனால இதை வந்து அவர் முறையா இதை மற்ற டாக்டர்ஸோட சேர்ந்து இதை வந்து நெறிப்படுத்தி அதை சேஃபா எஃபெக்டிவா கொடுக்க ஆரம்பிச்சார். அதுல நிறைய சக்சஸ் வந்ததுனால இப்போ அந்த சக்சஸை நம்ம முன்வைக்கும் போது நிறைய இந்த ஆர்சிட்டின்னு சொல்லுவோம் சயின்ஸ்ல, ரேண்டமைஸ்டு கிளினிக்கல் ட்ரையல், அதை வந்து நம்ம அந்த ட்ரையல்ஸ் பண்ண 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 அது மக்களுக்கு எவ்வளோ எஃபெக்டிவா இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம அதோட சாதகங்கள் பாதகங்களை பத்தி நம்ம பேசிடலாம். ஸோ வருஷா வருஷம் இந்த உலக அளவுல பாத்தீங்கன்னா சொசைட்டி ஆஃப் இன்டகிரேட்டிவ் ஆன்காலஜி அப்படின்ற ஒரு அமைப்பா இருக்கட்டும், இல்ல integrative and personalised medicine conferences யூகேலையும் யூஎஸ்லயும் நடந்துட்டு தான் வருது.
ஸோ அந்த இந்த இந்த ஸ்ட்ரீமை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க பல்வேறு முயற்சிகளை எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா? Annual conferences, R C T clinical trials and paper presentations எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இதுக்குன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபாரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல Andrew Weil Institute of Integrative மெடிசன்ன்றது வந்து கடந்த முப்பது வருஷமா அந்த இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு வராங்க. இது வேகமா இப்ப வளருது. இப்போ நம்ம நாட்டுல நம்மளோட ட்ரெடிஷ்னல் சயின்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதா, யோகா, சித்தா மெடிசன் இருக்கும்போது நம்ம அதை வந்து புறக்கணிக்க கூடாது. நம்ம அதுல இருக்கிற பெனிஃபிட்டை, நமக்கு இன்னும் ரிசோர்சஸ் அதிகமா இருக்கு இங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா யூஎஸ்ல இந்த வருஷம் பட்ஜெட்ல கிட்டத்தட்ட thousand four hundred crores integrative மெடிசனுக்காக மட்டுமே அலோகேட் பண்ணி ரீசர்ச்சர்ஸை என்கரேஜ் பண்ணிட்டு வராங்க. எந்த நாடுகள்ல இருந்தும் இந்த ஃபண்ட்ஸை ஆக்சஸ் பண்ணி நான் இந்த ரீசர்ச்சை பண்றேன், எனக்கு அது ஃபண்ட் தேவைப்படுதுன்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு என்ஐஹெச்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த என்ஐஹெச் மூலியமா அவங்க இந்த ஃபண்டிங்கை வந்து ரிலீஸ் பண்றாங்க.
ரிசர்ச் மேம், இப்போ இந்தியாவை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாற்று மருத்துவம் அப்படின்னா ஆயுஷ் இல்லைங்களா? Ayurveda, yoga, Unani, Siddha and homeopathy.
Homeopathy.
International லெவலில் என்னென்ன மாதிரியான மாற்று மருத்துவங்கள், ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ் இருக்குது, அது இன்டகிரேட்டிவ் மெடிசனில் அதெல்லாம் வந்திருக்கு.
ஸோ கரெக்டாக சொன்னீங்க. நம்ம நாட்டில் ஆயுஷ்னு இதுக்கு ஒரு அமைப்பை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நம்மளோட ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு மினிஸ்ட்ரியை உருவாக்கிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா சைனா வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. நம்ம இந்தியாவை விட இன்டகிரேட்டிவ் மெடிசனில் சைனா ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ஸோ சைனால சைனீஸ் மெடிசன் இருக்குது. ஜப்பானில் வந்து இந்த ஷயட்ஸு அப்படின்னு சொல்கிற சைனீஸ் மெடிசன் தழுவல்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜாப்பனீஸ் மெடிசன் ஷயட்ஸுன்னு இருக்கு. அப்புறமா வந்து நம்மளோட ஆயுர்வேதாவுமே கூட வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கு. சித்தா மருந்துகளும் இப்போ சித்தா சிஸ்டம் வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய
மோர் ஹவுஸ் ஸ்கூல் ஆஃப் மெடிசன்ல அவங்க எம்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோர் வீக்ஸ் எலெக்டிவ் கோர்ஸா கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ சித்த மருந்துங்களுமே ஆயுர்வேதா அளவுக்கு இன்னும் அது வெளிச்சத்துக்கு வரல. பட் அதுல இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இன்னுமே வெளிச்சத்துக்கு வரணும்.
இப்போ நம்ம இந்தியா இந்தியன் சினாரியோவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து எப்பொழுதுமே அந்த ட்ரெடிஷ்னல் மெடிசன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ இன்டகிரேட்டிவ் மெடிசனுக்கு பீப்புள்கிட்ட welcome எப்படி இருக்குங்க நம்ம இந்தியன் கான்டெக்ஸ்டில்?
ஸோ மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா, பொதுவா என்ன நினைக்கிறாங்க, ஆ இது மூலிகை தானே, நம்ம எது பச்சையா நம்ம எது சாப்பிட்டாலும் அது சேஃபா இருக்கும் அப்படின்ற வந்து ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆட்டிடியூட் மக்களுக்கு இடையே இருக்கு. மக்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே அலோபதி மெடிசன் எடுக்கிறீங்க அப்படின்னும் பட்சத்துல ஒரு ப்ரெஷருக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு டயபெட்டிஸ்க்காக இருக்கட்டும், நீங்க மருந்து எடுத்துட்டு இருக்கும் போது நீங்க அதுக்குன்னு உரிய வைத்திய முறையை படிச்சவங்க கிட்ட இதை போய் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பச்சிலை வைத்தியம் காமனா நீங்க வந்து யூடியூப்ல வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசுறாங்க. அது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. அதை வந்து முறைப்படி அதுக்குன்னு படிச்சவங்க மட்டும்தான் அதை பத்தி பேசணும். ஏன்னு கேட்டா நம்ம மெயின் ஸ்ட்ரீம் அலோபதி மெடிசன் எடுக்கும் போது இந்த ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்பயுமே எல்லா பச்சையா இருக்கிற எல்லாமே வந்து நல்லது, எல்லா மூலிகைகளும் நம்ம அளவுக்கு இல்லாம அதிகமா சாப்பிட்டா நமக்கு இன்னும் நல்லது தானே அப்படின்னு சொல்லி எடுத்துக்க கூடாது. அது அந்த அளவுக்கு முறைப்படுத்தி சேஃபாகவும் எஃபெக்டிவாகவும் நம்ம வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லைன்னா என்ன ஆயிடுதுன்னா அளவுக்கு அதிகமா அந்த மூலிகை மருந்துகளை சாப்பிடும் போது ஒண்ணு அந்த அளவுன்றது அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவையும் மீறி நம்ம ஒரு மூலிகையை சாப்பிடும் போது அது கிட்னிலேயோ இல்லை லிவர்லயோ பாதிப்பு உண்டாக்கி அளவுன்றதை நம்ம அங்க மிஸ் பண்ணிட்டதுனால அளவுக்கு அதிகமா போய் டேமேஜஸ் உடம்புல நடக்கும் போது அந்த சிஸ்டத்துக்கே நம்ம கெட்ட பேர் உண்டாக்கிடுறோம். ஸோ அது பண்ணக்கூடாது. மக்கள் இதுக்காக படிச்சு தேர்ந்த டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த டிகிரி இருக்கிற டாக்டர்ஸ் சொல்றதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். இதையுமே கன்சல்டேஷன் பண்ணி அதை முறைப்படி சாப்பிட்றது தான் நல்லது.
ஸோ இப்போ உலக அளவில் பிரபலமாயிட்டு வர இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன் நம்ம இந்தியாவுக்கும் வந்துட்டு இருக்கு. அதில் முன்னோடியாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ஆஸ் அ பயனியர் இந்தியாவில் என்ன மாதிரியான சேலஞ்சஸ், அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் சேலஞ்சஸ் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் ரிசோர்சஸ் வந்து அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்ன்னு சொல்லி இந்த அஞ்சு விதமான சிஸ்டம்ஸ் இருக்குது native to our country. So இது நம்மளோட ஒரு சொத்தாக தான் நான் பார்க்குறேன். ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், வாழ்க்கை முறை, அந்த ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் உணர்த்தக்கூடிய அந்த வாழ்க்கை முறை, அந்த மூலிகைகள்ன்றது ஒரு பகுதி மட்டும்தான். அந்த மூலிகைகளுமே வந்து இந்த டிராபிக்கல் கண்ட்ரியா இருக்கக்கூடிய இந்தியாவில் நம்மளோட அந்த மூலிகை வளம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம இன்னொரு கண்ட்ரில இருந்து இந்த மூலிகையை கொண்டு வரணுன்ற அவசியம் இல்லை. நம்ம மக்களுக்கு நம்ம நாட்டுக்கு தேவையான மூலிகைகள் நம்ம ஊர்லயே நிறைய விளையுது. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த ஆயுஷ் சிஸ்டம்ஸ்ல நான் சொன்னது யோகா தெரபிஸ்ட் இருக்காங்க, பிஎன்ஒய்எஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் இருக்காங்க, சித்தா டாக்டர்ஸ். ஸோ இவ்வளோ வளமையா இவ்வளோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கிறது நமக்கு ஒரு ப்ளஸ் தான். பட் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் இருக்கு, ஆனால் தனித்தனியா இருக்காங்க, எல்லாம் வேற வேற இடத்துல இருக்காங்க. இல்லைன்னா ஒன்னா இரு ஒரே ஊர்ல இருந்தாலும் அவங்க ஒன்னா சேர்ந்து செயல்படுறதுக்கான ஒரு கோட்பாடு, அதாவது மாடர்ன் சயின்ஸ் மாடர்ன் டாக்டர்ஸோட சேர்ந்து இணைந்து செய்யணும் அப்படின்றதுல வந்து ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்பை நம்ம பிரிட்ஜ் பண்றதுக்கு நம்ம கவர்மெண்ட் நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வராங்க. இப்போ எய்ம்ஸ்ல இன்டகிரேட்டிவ் மெடிசன் சென்டர், ஓப்பன் பண்ணின மாதிரி. பட் அது வந்து போதாது. இன்னும் நிறைய ஊர்கள்லையும் நிறைய நிறைய மற்ற ஸ்டேட்ஸ்லயுமே வந்து இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை செயல்படுத்துறதுக்கு அந்தந்த கவர்மெண்ட் நிறைய முயற்சி எடுக்கணும்.
ஸோ இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம்ல நீங்கள் அடியெடுத்து வச்சிருக்கீங்க. ஸோ உங்களோட பிளான்ஸ் என்ன, ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன?
என்னோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலோபதியால மொத்தமாக ஒரு பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு ஃபுல் கியூர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், என்னோட இருபது வருஷம் ப்ராக்டிஸில் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு நோயாளின்னு ஒருத்தவங்க வரும்போது ஒரே ஒரு வைத்திய முறையை வச்சு நம்ம கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது அப்படின்றது தான் என்னோட ஒரு கருத்து. ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்யூட் ப்ராப்ளம்ஸோ இல்லை க்ரானிக் ப்ராப்ளம்ஸோ என்ன வைத்திய முறைகள் கொடுத்தா என்னோட பேஷண்ட்டுக்கு கம்ப்ளீட்டாக அவங்களோட நோய் சரியாகி ஹெல்த்தி லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்கு வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டூலாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Beautiful madam. So integrative medicine அப்படின்னு மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு காம்ப்ரிஹென்சிவ் சொல்யூஷனை கொண்டுட்டு வர்றதுக்காக நீங்கள் முன்னெடுத்து ஆஸ் அ பயனியர் ஒர்க் பண்ணிட்டு வரீங்க. உங்களோட பணிகள் சிறக்க வேண்டும் என்று poongaatru வாழ்த்துகிறது.
ரொம்ப நன்றி சார். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.